அனைவருக்கும் வணக்கம். அதாவது துறை தேர்வுகள் account test part 1, part 2, இந்த EO test, and then DM manuals and medical code இதெல்லாம் நடக்கும். இப்போ EO test, அதாவது செயல் அலுவலர் கணக்கு தேர்வு, டெஸ்ட் கோட் 152, அதை பற்றி பார்க்கலாம். அதில் உள்ள ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின், அதாவது ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யூஸ்வலாக இந்த டிபார்ட்மெண்டல் டெஸ்ட்டு வருடத்துக்கு ரெண்டு தடவை நடக்கும். ஒன்று வந்து மே மாதம் நடக்கும், அடுத்து டிசம்பர் மாதம் நடக்கும். மே மாதம் நடக்கக்கூடிய தேர்வுக்கு மார்ச்சில் நோட்டிஃபிகேஷன் வரும். டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய தேர்வுக்கு செப்டம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரும். இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அதனோட வெப்சைட்டில் போய் நம்ம அப்ளை பண்ணிக்கிறலாம். அதாவது account test for executive officers, அதாவது செயல் கணக்கு அலுவலருக்கு முன்னாடி part 1, part 2, financial code, treasury code, volume 1, volume 2 இருந்தது. இப்போ நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிலபஸில் இருந்தால் கொஸ்டின் வரும். ஸோ டெஸ்ட் கோடு 152க்கு என்னென்ன புக்ஸ்லாம் நம்ம ரெஃபர் பண்ணோம், அதாவது ஒரிஜினல் புக்ஸ் கொண்டு போகணும். ரெண்டு விதமான டெஸ்ட் இருக்குது, வித் புக், வித்தவுட் புக்ஸ்ன்னு. வித் புக்ஸுக்கு இதை கொண்டு போகலாம். அதாவது Tamil Nadu financial code chapter 1 to 7 and chapter 12 to 14. Then Tamil Nadu treasury code volume 1ல் part 1 and part 2ல் chapters 3, 5 and 7 and part 3ல் chapter 5 மட்டும். Then Tamil Nadu budget manual chapter 1 to 5, 7 and 8. The constitution of இந்தியாவில் 1950 ஆர்டிகல்ஸில் 148 to 151, 202 to 207, 264 to 293 and 308 to 314. Then Tamil Nadu pension rules. இதுதான் EO டெஸ்ட்டுக்குரிய, அதாவது செயல் கணக்கு அலுவலருக்குரிய நியூ சிலபஸ், அதாவது டெஸ்ட் கோடு 152க்கு. இப்போ இந்த EO test வந்து ரெண்டு தடவை, ரெண்டு செஷனாக நடக்கும். ஐ மீன் 2 டேஸில் நடக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செஷன் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக இருக்கும். அது வித் புக்ஸ், நம்ம ப்ரீவியஸ் சொல்லக்கூடிய புக்ஸை கொண்டு போய் எழுதலாம். அது மார்க்ஸ், டோட்டல் மார்க்ஸ் 40 மார்க்ஸு. இதில் டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா 1 ஹவர். டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து 10 டிஸ்கிரிப்டிவ் கொஸ்டின் இருக்கும். அதாவது விரிவாக விடையளி அப்படின்ட்டு இருக்கும். அதில் பென்ஷன் கால்குலேஷன் இருக்கும், இல்லை பே ஃபிக்சேஷன் கால்குலேஷன் ஒரு கொஸ்டின் வரலாம், இல்லை ஜாயினிங் டைம் இந்த மாதிரி கால்குலேஷன் வரலாம், இல்லை ட்ராவலிங் அலவன்ஸ் கால்குலேஷன் வரலாம். இதிலிருந்து நம்ம ஆன்சர் எனி 8 கொஸ்டின் மட்டும் எழுதணும். அதில் 8 into 5 40 marks. Next இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். இது வித்தவுட் புக்ஸ். இது வந்து ஆப்ஜெக்டிவ் டைப். இதில் வந்து முன்னாடி 40 கொஸ்டின் இருந்தது, இப்போ 60 மார்க்ஸ் ஆக்கிட்டாங்க. இதில் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ், அதாவது 1 ஹவர் 30 மினிட்ஸ். இதில் டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து 60 இருக்கும். அதாவது டோட்டலாக இது வந்து 60 மார்க்ஸ். இப்போ என்னென்னலாம் முக்கியமான ஒரு ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸு எப்படி வரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது EO டெஸ்ட்டுக்குரிய முக்கியமான ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்.
அதாவது ரிவைஸ்டு எஸ்டிமேட் சொல்லக்கூடிய திருத்திய மதிப்பீடு என்பது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் எடுக்கணும். ஒரு நிதியாண்டில் எதிர்பார்க்கப்படும் வரவு செலவு விவரம் அல்லது எதிர்பார்க்கப்படும் செலவின விவரம், செலவினத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட விவரம், ஒரு நிதியாண்டின் வரவு செலவு விவரம். ஸோ இது வந்து தான் கொஸ்டின்ஸு. அதாவது ரிவைஸ்டு எஸ்டிமேட் திருத்திய மதிப்பீடுனா என்ன? அதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஒரு நிதியாண்டில் எதிர்பார்க்கப்படும் வரவு செலவு விவரம், and estimate of probable receipt and expenditure for the financial year. இதுதான் வந்து ரிவைஸ்டு எஸ்டிமேட், அதாவது திருத்திய மதிப்பீடு அப்படின்னா. அடுத்து வந்து சரண்டர் ஸ்டேட்மெண்ட், அதாவது இறுதி ஒப்புவிப்பு அறிக்கை ஹெட் ஆஃப் the ஹெச்ஓடிக்கு துறை தலைமைக்கு எப்போது அனுப்ப வேண்டும்? அதாவது surrender statement has to be sent to the head of the department எப்போ? அதாவது ஆப்ஷன் ஏ நிதி ஆண்டோட இறுதியில, நிதி ஆண்டோட துவக்கத்தில, காலாண்டு அடிப்படை, அதாவது காலாண்டு அடிப்படையிலையா, அல்லது மாதாந்திர துவக்க மாதாந்திர அறிக்கையாக அனுப்பணுமா அப்படின்னா, அதாவது மந்த்லி ரிப்போர்ட்டா, குவார்டர்லி பேசிஸா, பிகினிங் ஆஃப் the financial இயரா or end of the financial year நீங்கள் அனுப்பணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நிதியாண்டு இறுதியில தான் நம்ம வந்து சரண்டர் ஸ்டேட்மெண்ட் வந்து ஹெச்ஓடிக்கு அனுப்பணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில தணிக்கை ஆயர் என்பது, அதாவது அக்கௌண்ட் ஜெனரல் மீன்ஸ் ஏஜி, மாநில தணிக்கை ஆயர். அக்கௌண்ட் ஜெனரல்னா யார்? இந்திய தணிக்கைத்துறையா, மாநில ஆளுநரா, தணிக்கை குழுவின் தலைமை அலுவலகம் மற்றும் இந்திய தலைமை தணிக்கை அலுவலரின் கட்டுப்பாட்டில் உள்ள அலுவலர், அல்லது ஆப்ஷன் டி கணக்குத்துறையின் நிர்வாக அலுவலர். அதாவது அக்கௌண்ட் ஜெனரல் ஏஜி ஆடிட்லாம் சொல்கிறோம்ல, அப்படின்னா ஏஜி மாநில கணக்காயர் தணிக்கை ஆயர் என்பவர் யார்? ஸோ அவர் வந்து ஆப்ஷன் சி தணிக்கை குழுவின் தலைமை அலுவலகம் மற்றும் இந்திய தலைமை தணிக்கை அலுவலரின் கட்டுப்பாட்டில் உள்ள அலுவலர் தான் அக்கௌண்ட் ஜெனரல். அதுக்கடுத்து அரசு பணியாளர் மாறுதலில் செல்லும்போது அவர் என்னெல்லாம் வாங்கிக்கிறலாம் அப்படிதான். ஸோ பழைய இடத்தின் படிகள், புதிய பணியிடத்தில் தகுதியான படிகள், சராசரி படி விகிதம் அல்லது இரண்டில் குறைவானது. அதாவது allowances eligible in old station, allowances eligible in new station, average allowances whichever less. அதாவது பணிக்கு வந்து அங்கே வந்து ஒரு 3 சொல்லி நீனா வரணும், ஒரு ராங்காக இதாக இருக்குது. புதிய பணியிடத்தில் மாற்றிக்கோங்க. ஸோ இதில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதாவது ஆப்ஷன் 4 இரண்டில் குறைவானது, அதாவது விச்சவர் is less, எது கம்மியோ அதை அவர் வாங்கிக்கிறலாம். இந்திய அரசு அலுவலர்களின் சம்பள சான்று அலுவலகம், அதாவது the pay authorisation of all India government officials are issued by யார்? அக்கௌண்ட் ஜெனரலா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா, ட்ரெஸரி ஆஃபீஸரா, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டா, மாநில கணக்காயர், இந்திய அரசு கருவூல அலுவலர் அல்லது நிதித்துறையா, யாரு அப்படி? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மாநில கணக்காயர், அதாவது அக்கௌண்ட் ஜெனரல் தான் இந்திய அரசு அலுவலர்களின் சம்பள சான்று வழங்கும் அலுவலகம்.
அதுக்கடுத்து நிலையான முன்பணம் என்பது பெர்மனண்ட் அட்வான்ஸ் அப்படின்னா என்ன? எதிர்பாரா மற்றும் சில்லறை செலவினம் மேற்கொள்ள முன்பணம், தொகுப்பூதிய செலவினத்திற்காக மேற்கொள்ளப்படும் முன்பணம், சில்லறை செலவினம் மேற்கொள்ள முன்பணம், அஞ்சல் வில்லை வாங்க முன்பணம். அதாவது an advance to meet out unforeseen and petty expenses or to make disbursement for consulted payment, advance for contingent charges or advance for service postage. என்னன்னு கேட்பாங்க. நிலையான முன்பணம் பெர்மனன்ட் அட்வான்ஸுங்கிறது and advance to meet out unforeseen and petty expenses, அதாவது எதிர்பாரா மற்றும் சில்லறை செலவினம் மேற்கொள்ள முன்பணம் தான் நிலையா, அதாவது பெர்மனன்ட் அட்வான்ஸ். சராசரி ஊதியம் என்பது, அதாவது ஆவரேஜ் எமலுமெண்ட்ஸ் மீன்ஸ் சராசரி ஊதியம் அரசு ஊழியர் இறுதியாக பெற்ற சம்பளம். அதாவது பென்ஷன் கால்குலேஷன் பண்ண, கிராஜுவிட்டி கால்குலேஷன் பண்ண, ஐ மீன் ஆவரேஜ் எமலுமெண்ட்ஸ் தான் தேவை. அரசு ஊழியரின் பணிக்காலத்தில் இறுதியாக, இங்கேயும் மூணு சொல்லிங்கன்னா வரணும், இறுதியாக 10 மாத சராசரி ஊதியம், அரசு ஊழியர் இறுதியாக வைத்த பதவியின் சம்பளம், அரசு ஊழியர் கூடுதலாக பெற்ற படிகள். அதாவது ஆவரேஜ் எமலுமெண்ட்ஸ்னா என்னன்னா ஆப்ஷன் பி, அரசு ஊழியர் பணிக்காலத்தில் இறுதியாக 10 மாத சராசரி ஊதியம். அதுக்கடுத்து ஒவ்வொரு அரசு ஊழியரும் தனது ஓய்வூதிய பிரேரணை அனுப்ப வேண்டிய படிவம். அதாவது every individual government servant should submit his pension application. எந்த ஃபார்மில் பென்ஷன் அப்ளிகேஷன் கொடுக்கறது? பென்ஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம்னாலே படிவம் 5 அல்லது பென்ஷன் ஓய்வூதிய படிவம், ஓய்வூதிய வழங்கும் ஆணை, படிவம் 4. ஸோ அதாவது பென்ஷன் சப்மிட் பண்ணுற அப்ளிகேஷனுடைய ஃபார்ம் நம்பர் என்ன, அதுதான் ஐ மீன் அது படிவம் 5, அதாவது ஃபார்ம் 5 தான் பென்ஷன் ஓய்வூதிய பிரேரணை பென்ஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம். கட்டாய பணி ஓய்வு என்பது, அதாவது கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட். ரிட்டையர்மெண்ட்ல வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் இருக்கு, அதாவது ஏஜ் மெச்சூரிட்டி ரிட்டையர்மெண்ட் இருக்கு. கம்பல்சரி, இதெல்லாம் types of retirement. Compulsory retirement கட்டாய பணி ஓய்வு என்பது compulsory retire from service in the interest of public, அதாவது பொது நலனுக்காக கட்டாயமாக பணியிலிருந்து ஓய்வு பெற வைப்பது, விருப்ப ஓய்வில் செய்வது, பணி நீட்டிப்பு செய்வது, பணியிடம் இல்லாமல் ஓய்வு பெறுவது. அதாவது கம்பல்சரி வெயிட் ரிட்டையர்மெண்ட்னா என்ன? அதாவது கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் மீன்ஸ் பொது நலனுக்காக கட்டாயமாக பணியிலிருந்து ஓய்வு பெற வைப்பது தான் ஆன்சர். ஆண்டு நிதி அறிக்கை என்பது, அதாவது ஆனுவல் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது எது என்ன? அதாவது administrative approval of scheme of ப்ரொபோசலா, account statement of இயரா, budget estimate of year or reconciled expenditure statement. அதாவது ஒரு திட்ட கருத்துருவின் நிர்வாக அனுமதி, ஒரு ஆண்டின் கணக்கு அறிக்கை, ஒரு நிதியாண்டின் நிதி ஒதுக்கீடு, ஆர் ஒத்திசைவு செய்யப்பட்ட செலவின அறிக்கை. எது இந்த ஆண்டு நிதி அறிக்கை என்பது? ஸோ ஆண்டு நிதி அறிக்கை என்பது ஒரு நிதி ஆண்டின் நிதி ஒதுக்கீடு.
கொஸ்டின், தொகுத்து பெறுதல் மீன்ஸ், அதாவது கம்யூட்டேஷன் மீன்ஸ், அதாவது நம்ம ரிட்டையர் ஆகையில் நம்முடைய பென்ஷன்ல இருந்து 1/3 நம்ம வந்து ஓய்வு கம்யூட்டேட் பண்ணிக்கிறலாம் அப்படின்னா என்ன? Commutated portion of the pension, அதாவது ஓய்வூதியத்தில் தொகுத்து பெறப்பட்ட பகுதி அல்லது ஓய்வு பெறும் பணியாளருக்கு வழங்கப்படும் ஒட்டுமொத்த தொகை, குறைந்த ஓய்வூதியம் ஆர் தற்காலிக ஓய்வூதியம். எது ஆன்சர்? ஆன்சர் வந்து அதாவது ஓய்வூதியத்தை தொகுத்து பெறப்பட்ட பகுதி, அதாவது 1/3 ஆஃப் the இது அவங்க வாங்குவாங்க, அதுதான் கம்யூட்டேஷன். அதை 180 இன்ஸ்டால்மெண்ட்ல அவங்க திரும்ப கட்டணும். அந்த காலகட்டத்தில் ஓய்வூதியதாரர் நம்ம இறந்துட்டாங்கன்னா இந்த கம்யூட்டேஷன் வந்து ரைட் ஆஃப் ஆயிடும். தென் கருவூலத்தில் சமர்ப்பிக்கப்படும் பட்டியலுடன் இணைக்கப்பட வேண்டியது, அதாவது a bill presented in the treasury should be enclosed with TNTC 70, அதாவது தமிழ்நாடு கருவூல வில்லை 70 பதிவேடு, ஆர் செலான் ரெஜிஸ்டர் செலுத்து சீட்டு பதிவேடு, ஆர் டோக்கன் ரெஜிஸ்டர் அடையாள வில்லை பதிவேடு, ஆர் பேமெண்ட் ரெஜிஸ்டர் தொகை வழங்கும் பதிவேடு. இது ஆன்சர். ஐ மீன் தமிழ்நாடு கருவூல வில்லை 70 பதிவேடு. எல்லாமே நம்ம வந்து ட்ரெஸரிக்கு கொடுக்கறது 70 தான். M70மோ மெட்ராஸ் 70மோ, இப்போ தமிழ்நாடு மாற்றிட்டாங்க. தமிழ்நாடு ட்ரெஸரி செலான் 70. கருவூல அலுவலர் ஒரு பட்டியலை அனுமதிக்கும் முன், அதாவது before honouring the bill the treasury officer என்ன செய்யணும்? பட்டியலை மேலப்பம் செய்து ஒப்புதல் செய்ய வேண்டும், நிதி ஒதுக்கீட்டினை சரிபார்த்தல் வேண்டும், நிர்வாக அனுமதி சரிபார்க்க வேண்டும், பணம் பெறும் அலுவலரின் கையொப்பம் சரிபார்க்க வேண்டும். So endorse the பில்லா, should verify the budget அலாட்மெண்டா, should verify the administrative சாங்ஷனா, should verify the signature of drawing ஆஃபீஸரா? எது அவரது ட்ரெஸரி ஆஃபீஸரோட ரோல் என்ன? ஐ மீன் நிதி ஒதுக்கீட்டினை சரிபார்த்தல் வேண்டும். I mean should verify the budget allotment. So budget இருந்தால் தான் அதை வந்து அவர் அப்ரூவல் பண்ண முடியும். Questions, public accounts committee shall scrutinise, அதாவது பொது கணக்கு குழு சரிபார்க்கப்பட வேண்டியது எது? ஒரு மாநிலத்தின் நிதி ஒதுக்கீடு கணக்கு பதிவேடு, அரசு துறைகளில் பெறப்பட்ட மற்றும் செலவின விவரங்கள், நிதித்துறையில் மேற்கொள்ளப்பட்ட அனைத்து செலவினங்கள், அரசு துறையால் லாப நட்ட கணக்கு விவரம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தின் நிதி ஒதுக்கீடு கணக்கு பதிவு. துணைநிலை மதிப்பீடு என்பது, அதாவது சப்ளிமெண்ட்ரி எஸ்டிமேட். சப்ளிமெண்ட்ரி எஸ்டிமேட்னா என்ன? ஆப்ஷன் ஏ நிதி ஒதுக்கீட்டில் அதிக ஒதுக்கீடு, துறை மதிப்பீட்டில் கூடுதல் ஒதுக்கீடு, அதிகமான நிதி பொறுப்பு, நிதி தொடர்பான முறையற்ற நிலை, அதாவது increased provision in the budget or increased provision in the departmental estimate or large financial commitment or financial irregularity. எது supplementary estimate? So answer is increased provision in the budget, அதாவது நிதி ஒதுக்கீடு பண்ணிடுவாங்க, அதோட கூடுதலாக பண்ணுறதை துணைநிலை மதிப்பீடு என்பது. ஐ மீன் நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மாநிலத்தின் கணக்கு தொடர்பான ஒருங்கிணைந்த தணிக்கையாளரின் அறிக்கை அனுப்பப்பட வேண்டிய அலுவலகம். Report of the Comptroller, the Auditor General of India relating to the accounts of the state should be submitted to the யாருக்கு? கவர்னர் ஆஃப் the state மாநில ஆளுநரா, சிஎம் ஆஃப் the state முதலமைச்சரா, ஸ்பீக்கர் ஆஃப் the assembly சட்டமன்ற தலைவரா, ராஜ்யசபா மெம்பரா, ராஜ்யசபை உறுப்பினரா? யாருக்கு நம்ம அனுப்பணும்? ஆன்சர் வந்து மாநில ஆளுநருக்கு வந்து நம்ம அனுப்பணும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டமன்ற பேரவையின் முன் ஒவ்வொரு வருடமும் மாநில ஆளுநர் பார்வைக்கு வைக்க வேண்டியவை எவை? So the governor shall laid before the houses of legislature for every financial year. So மதிப்பிடப்பட்ட வரவு செலவு, ஒரு மாநிலத்தின் செலவினத்தை மேற்கொள்ள தேவைப்படும் தொகை, ஆர் மாநில தொகுப்பு தொகை, ஆர் செலவினத்திற்காக ஒதுக்கப்பட்ட குறிப்பிட்ட தொகை. ஸோ இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா மதிப்பிடப்பட்ட வரவு செலவு, estimated receipts and expenditure of the state தான். ஸோ ஒவ்வொரு சட்டமன்ற பேரவை முன் ஒவ்வொரு வருடமும் நம்ம கவர்னர் பார்வைக்கு வைக்க வேண்டும். ஒரு மாநில சட்டப்பேரவையின் நிதிக்குழு என்பது, அதாவது in a state legislature a financial commission means துணை விதி 280இல் அனுமதிக்கப்பட்ட நிதிக்குழு, அதாவது finance commission constituted under article 280, or மாநில நிதி செயலரால் அமைக்கப்பட்ட குழு by finance secretary of the state, or central government மத்திய அரசு, ஆர் பிஎம் ஆர் நாட்டின் பிரதம மந்திரி. ஒரு மாநில சட்டப்பேரவையின் நிதிக்குழு என்பது ஆப்ஷன் ஏ துணை விதி 280இல் அமைக்கப்பட்ட நிதிக்குழு தான் மாநில சட்டப்பேரவையின் நிதிக்குழு. அதுக்கடுத்து பொருட்கள் வாங்கும் போதும் விற்கும் போதும் வேறு இடங்களுக்கு மாற்றம் செய்யும் போதும் விதிக்கப்படும் வரியினை வசூல் செய்வது, அதாவது taxes on the sales or purchase of goods and taxes on consignment of goods will be levied and collected by யார் கலெக்ட் பண்ணுவான்னா இந்திய அரசா, நிதித்துறையா, வணிக வரித்துறையா, வருமான வரித்துறையா? ஸோ ஆப்ஷன் ஏ இந்திய அரசு. தென் எண் அறிக்கை, number statement should be prepared, கணக்கில் கொள்ள வேண்டியது, அதாவது நம்பர் ஸ்டேட்மெண்ட் எண் அறிக்கை தயார் செய்யும்போது நம்ம கணக்கு என்னென்னலாம் டு அப்சர்வ் பார்க்கணும். பணியாளர்களின் உண்மை நிலவரப்படி உள்ள எண்ணிக்கை, அதற்கான ஊதியம் மற்றும் பிறப்படிகள், நிர்ணயிக்கப்பட்ட பணியாளர்களின் பிறப்படிகள், பணியிடங்கள் நிரப்பப்பட்ட ஊதிய விவரம், அரசாணையின்படி நிர்ணயிக்கப்பட்ட பணியிடங்களுக்கான ஊதியம் மற்றும் பிறப்படிகள். ஸோ எண்ணறிக்கை செய்யும்போது கணக்கில் கொள்ள வேண்டியது பணியாளரின் உண்மை நிலவரப்படி உள்ள எண்ணிக்கை, அதற்கான ஊதியம் மற்றும் பிறப்படிகள். வீணான பணம் என்பது, அதாவது மல்டிலேட்டர் நோட்டீஸ் அப்படின்னா யார்? கிழிந்த அல்லது பழைய நோட்டா, செல்லாத நோட்டு போலி நோட்டா, புதிய நோட்டா, ஆர் நம்பர் தெளிவாக தெரியாத நோட்டா? அதாவது ஐ மீன் வீணான பணம் என்பது spoiled note or fake note or fresh currency note or note in which number appears not visible. இது ஆன்சர். ஐ மீன் வீணான பணம் என்பது கிழிந்த அல்லது பழைய note, mutilated note is a spoiled note or a torn note. இதுதான் ஆன்சர். ஸோ ஃபார் இது வரைக்கும் நம்ம ஒரு முக்கியமான ஆப்ஜெக்டிவ் எல்லாம் பார்த்தோம். இனி வரும் வீடியோவில் பென்ஷன் கால்குலேஷன் எல்லாம் பார்ப்போம். For more videos please subscribe our APT channel. Thank you.